தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று என்ற திருவள்ளுவரின் வாக்குக்கு ஏற்ப தனது அர்ப்பணம் நிறைந்த வாழ்வாலும் ஆழ்ந்த சிந்தனையாலும் பன்மொழி அறிவாலும் யாழ்ப்பாண மண்ணிற்கும் திரு அவைக்கும் நாட்டிற்கும் உலகிற்கும் தமிழ் மொழிக்கும் பெருமை சேர்த்த நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசன் அடிகளாரின் பிறப்பின் முப்பொன் விழாவை சிறப்பித்து அவரது சேவையை நினைவு கூர்ந்து இன்றைய இளையோருக்கு எடுத்தியம்ப இவ்வரங்கிற்கு வருகை தந்திருக்கும் அன்புக்கும் வணக்கத்துக்கும் உரிய யாழ் மறைமாவட்ட ஆயர் அவர்களையும் யாழ் குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அடிகளார் அவர்களையும் நிறைந்த அன்போடு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். மற்றும் பல்வேறு உரைகளை ஆற்ற இங்கு வீற்றிருக்கும் பேராசிரியர் ஆனா சண்முகதாஸ், பேராசிரியர் திரு வேல் நம்பி, பேராசிரியர் ஞாவனா பிளேந்திரன் அடிகளால் அவர்களையும் இவ்விழாவினை நிகழ்த்துகின்ற விழா குழுவினர்கள் விசேட விதமாக தலைமை தாங்கும் திருவாளர் ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களையும் விழாவின் இணைத் தலைவர்கள் அருட்பணி ஜெரோ செல்வநாயகம் மற்றும் பேராசிரியர் தி வேல் நம்பி அவர்களையும் இணைச் செயலாளர்கள் அருட்பணி சே அன்புராசா மற்றும் ச லலிசன் அவர்களையும் இந்நிகழ்விற்கு வரவேற்பதில் பேருவகை அடைகின்றோம். அத்துடன் இங்கு வருகை தந்திருக்கும் இவ்விழாவினை ஆசி வழங்குகின்ற எம் பாசத்துக்குரிய பங்கு தந்தை, ஏனைய அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், நலன் விரும்பிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பெரியார்கள், மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்னும் விசேட விதமாக இவ்விழாவினை மெருகூட்ட நடன நிகழ்ச்சிகளை வழங்க பல்வேறு பாடசாலைகளிலிருந்து வருகை தந்திருக்கும் அதிபர்கள், அருட்சகோதரியர்கள், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் மற்றும் இவ்விழாவை சிறப்பாக்க உதவி புரிந்த நல்ல உள்ளங்கள் ஒவ்வொருவரையும் எம் பாடசாலை சமூகம் சார்பாக வரவேற்கின்றோம். சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளார் இவ்வச்சுமண்ணில் வளர்ந்ததை இட்டும் இன்றும் இவரது பிறப்பின் முப்பொன் விழாவை எமது பாடசாலையில் கொண்டாடவும் நாம் பாக்கியம் பெற்றிருப்பதை எண்ணி பெரும் மகிழ்வு அடைகின்றோம். இவ்விழாவினூடாக எமது பாடசாலையை இவ்வடிகளார் மூலம் இறைவன் மென்மேலும் ஆசீர்வதிப்பார் என்பதில் ஐயமில்லை என்று கூறி மீண்டும் ஒரு முறை இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதோடு இவ்விழாவானது சிறப்பாக அமைய இறையாசீர் வேண்டி உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நன்றி.